ஹலோ காய்ஸ், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சோஷியல் மீடியாவில், அதாவது முக்கியமாக இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ALL EYES ON RAFAH அப்படின்ற ஒரு போஸ்ட் இல்லைன்னா ஹேஷ்டேகு எங்கே வேணும்னாலும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ Rafahல என்ன நடந்தது, என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். சில பேருக்கு தெரியுமா இருக்கும் அங்கே என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு, சில பேருக்கு என்னன்னே தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அதை ஒரு சின்ன வீடியோவாக பார்க்கலாம். பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இப்போ இல்லை, ரொம்ப காலமாக வருஷக்கணக்காக அது நடந்துட்டு வருது. ஸோ அங்கே மக்கள் எப்படி இருக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னு கடந்த சில வருடங்களாக நம்ம ரொம்பவே கேட்டுட்டு வரோம். இது என்னன்னா, பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒரு சொந்த நாடு இல்லாத ஒருத்தங்க தான் இஸ்ரேலியர்கள், யூதர்கள். இவங்களுக்கு சொந்த நாடு எதுவுமே இல்லை. பலஸ்தீன் வந்து ஒரு நாடாக இருக்குது. ஸோ இதை உதாரணமாக எப்படி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு சொந்தமாக வீடு இருக்குது, நான் என்னை பலஸ்தீனாக எடுத்துக்கலாம். எனக்கு சொந்தமாக வீடு இருக்குது, நான் என்னோடய ஃபேமிலியோட சந்தோஷமாக அந்த நாட்டில் என்னோடய வீட்டில் இருக்கிறேன். என்னோடய வீட்டுக்கு முன்னாடி ஒரு குடும்பம் இல்லைன்னா ஒரு கூட்டத்தினர் வந்து பெண்களோட பிள்ளைகளோட வந்து நிற்கிறாங்க. எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. அப்படி வந்தவங்களை நான் என்னோட மனிதநேய பண்பில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஓகே, என்னோடய வீட்டில் ஒரு பகுதியில் நீங்கள் இருங்க, உங்களுக்கு எப்போ இதுக்கான வழிகள் கிடைக்குதோ அப்போ நீங்கள் போகலாம் அப்படின்னு. ஸோ அப்படி அகதியாக வந்தவங்க, தங்க இடம் இல்லாமல் எந்தவித வசதிகளும் இல்லாமல் வந்தவங்க வந்து கொஞ்ச நாளில் வந்து சில வருஷங்களுக்கு பின்னால் வந்து என்னோடய வீட்டை ஆக்கிரமிக்கிறாங்க, இது என்னோடய வீடு அப்படின்னு சொல்லி. ஸோ அதை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? அந்த நிலைமை தான் அன்றைய பலஸ்தீன மக்களுக்கு நடக்குது. ஸோ பலஸ்தீனால் ஏற்றுக்க முடியலை, இது என்னோட சொந்த நாடு, நான் எப்படி இன்னொருத்தங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு. அங்கிருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனை பெருசாகிட்டே போகிற நேரம் சில நாடுகள், நான் நினைக்கிறேன் ஐக்கிய நாடுகள் சபையினால் வந்து நீங்கள் சண்டை பிடிக்க வேணாம், உங்களுக்கு இந்த நாட்டை நாங்கள் பிரித்து தரோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலியர்களுக்கு, அதாவது யூதர்களுக்கு 55 விதமான பகுதியையும், இஸ்லாமியர் அதாவது பலஸ்தீன மக்களுக்கு வந்து 45 விதமான பகுதியையும் அந்த நாட்டிலிருந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து பலஸ்தீன மக்களுக்கு ஏற்றுக்க முடியாது. இப்போ என்னோட வீட்டை வந்து அகதியாக வந்து ஒருத்தங்க வந்து ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எழுதி கொடுத்தேன்னு சொல்லி என்னால் ஏற்றுக்க முடியாது. இங்கிருந்து தான் இஸ்ரேலியர்களுக்கும் பலஸ்தீனர்களுக்குமான பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்படியே அங்கிருந்து கட் பண்ணிட்டு இப்போ நடக்கிற இந்த பிரச்சனைக்கு வரலாம். நமக்கு தெரியும், இஸ்ரேலியர்கள் வந்து பல வருட காலங்களாக வந்து பலஸ்தீன மக்களை தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற நேரம் வந்து கடந்த 6-7 மாதங்களுக்கு முன்னாடி காசாவையும் தாக்கியிருந்தாங்க. ஒரு பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருந்தது. ஸோ இப்படி நார்த் காசாவில் இருந்தவங்க பலஸ்தீன மக்கள் பயந்துட்டு தங்களோட உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி காசாக்கு வராங்க. காசாவிலிருந்து அங்கிருந்து இன்னும் ஒரு பகுதி, கடைசியாக இப்படி இப்படி பயந்துட்டு தங்களோட உயிரை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு Rafah அப்படின்ற பிரதேசத்துக்கு வந்து குடி பெயர்றாங்க. அதாவது கூடாரங்கள் அடிச்சுட்டு தங்களோட ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையை அங்கே நடத்திட்டு வராங்க. இப்படி இருக்கிற நேரம் இஸ்ரேலியர்களுக்கு ஒரு நியூஸ் கிடைக்குது. ஹமாஸினுடைய முக்கியமான 2 லீடர்ஸ் வந்து இந்த Rafah பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது பலஸ்தீன மக்கள் தங்கியிருக்கக்கூடிய Rafah பகுதியில் இருக்கக்கூடிய டென்ட்டில் மறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாஷையில் சொல்கிறேன்னா ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கிறாங்கன்ற செய்தி வந்து இஸ்ரேலியர்களுக்கு கிடைக்குது. அது உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியாது. ஸோ அந்த ஹமாஸ் குழுவினுடைய 2 லீடர்ஸை வந்து அழிக்கிறதுக்காக வேண்டி இஸ்ரேலியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பலஸ்தீன் அப்பாவி மக்கள் இருக்கிற அந்த Rafah பகுதிக்கு தாக்குதல் நடத்த ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது என்னன்னா, ஒரு 2 பேரை ஹமாஸினுடைய 2 லீடர்ஸ் அழிக்கிறதுக்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் இருக்கக்கூடிய, பிள்ளைகள் பெண்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு தாக்குதல் நடத்துகிறாங்க. இவங்க எப்படி அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், சுமார் 48 மணி நேரங்கள் கண்டினியூவஸாக அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 48 மணி நேரங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து 2 நாட்கள் கண்டினியூவஸாக அட்டாக் பண்ணுறாங்க. 60க்கும் மேற்பட்ட வான் தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறாங்க. இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இஸ்ரேலியர்களுக்கு வந்து மனித நேயம், இந்த இரக்க குணமெல்லாம் கிடையவே கிடையாது. பலஸ்தீன மக்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப காலமாக பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. சொந்த மண்ணிலேயே அகதிகளாக ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாளையும் பயத்தில் கடத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு குண்டு விழலாம் அப்படின்ற பயத்தில் எத்தனையோ வருஷ காலங்களாக ஒவ்வொரு பகுதிகளுக்கு சென்று கூடாரங்கள் அமைச்சு தங்களுடைய வாழ்க்கையை பயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது நம்மளை விட இஸ்ரேலியர்களுக்கு வந்து நல்லா தெரியும். ஆனால் ஹமாஸினுடைய 2 லீடர்ஸ் வந்து அந்த பகுதியில் இருக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் அந்த அப்பாவி மக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. 48 மணி நேரம் கண்டினியூஸாக தாக்குதல் நடத்துகிறாங்க. 60க்கும் மேற்பட்ட வான் தாக்குதல்கள் நடாத்துது. இப்போ வரைக்கும் 50லிருந்து 60 பேர் வரைக்கும் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களை வந்து சேர்ற நேரத்தில் அந்த எண்ணிக்கை அதிகரித்து கூட இருக்கலாம். இதில் இந்த 50லிருந்து 60 பேர்களையும் கூடுதலாக பெண்கள் மற்றும் பிள்ளைகள் இருக்கிறதாக ஒரு அறிக்கை கிடைச்சிருக்குது.
அண்ட் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியுமா இருக்கும், இந்த ஒரு சம்பவத்தினால, இந்த ஒரு சம்பவம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா வீடியோஸ், ஃபோட்டோஸ் நமக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களோட கை வேறையா கால் வேறையா, ஸோ சொல்லக்கூட முடியலை இந்த விஷயத்தை. சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்க தேடி பார்க்கலாம். ALL EYES ON RAFAH அப்படின்ற ஹேஷ்டேக்கில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய வீடியோஸ், ஃபோட்டோஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்படி ஒரு மீளைச்சித்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. Rafah பகுதி அமைஞ்சிருக்கிறது வந்து சதனில். ஸோ Rafah பகுதிக்கு பக்கத்து நாடு வந்து எகிப்ட். எகிப்தோட போர்டரில் தான் Rafah பகுதி இருக்குது. பக்கத்து நாட்டில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, ஸோ நாம் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், அங்குள்ள மக்களுக்கு இங்கே பாரதுக்கான அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எகிப்ட் வந்து போர்டருடைய கேட்டை கூட ஓப்பன் பண்ணலை. அது என்னென்னா, ஒரு நாட்டுக்குள்ளே இன்னொரு நாட்டு மக்களை அகதிகளாக எடுக்கிறேன்னு சொல்கிறது வந்து சின்ன ஒரு விஷயமோ ஈஸியான ஒரு விஷயமோ கிடையாது. சில நேரங்களில் அதாக கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா Rafahவில் இருக்கக்கூடிய பலஸ்தீன மக்கள் வந்து எகிப்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா பலஸ்தீன மக்களை தாக்குறதுக்காக வேண்டி இஸ்ரேலியர்கள் வந்து எகிப்தை வந்து தாக்கலாம் அப்படின்ற ஒரு பயங்கூட எகிப்துக்கு இருக்கலாம். அதே நேரம் Rafah பகுதிக்கு இஸ்ரேலியர்கள் வந்து தாக்குதல் நடாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் வந்து எகிப்த் பார்டரில் இருக்கக்கூடிய எகிப்தோட இராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்படுறாரு. ஸோ இந்த விஷயத்தை வந்து எகிப்த் அரசாங்கமும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலியர்கள் நடாத்திய தாக்குதலால் தான் எங்களுடைய இராணுவ வீரர் ஒருவர் இறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரம் பலஸ்தீன் மக்கள், அப்பாவி மக்கள் 50லிருந்து 60 பேர் வரைக்கும் இப்போ வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போது இஸ்ரேலியர்கள் இதுக்கான பதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் தான் நாங்கள் விசாரணை நடத்தணும், இது விசாரணை நடத்தி நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டுமே தான் சொல்லியிருக்கிறாங்க. அங்கே நடந்த தாக்குதல், அதாவது Rafahல நடந்த தாக்குதல், அந்த அப்பாவி மக்கள் 50லிருந்து 60 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்களோட குடும்பத்தினர் அங்கே யாருமே இல்லாத அனாதைகளாக தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோதான் இஸ்ரேலினுடைய பதில், நாங்கள் விசாரணை நடத்துகிறோம் அப்படின்னு. இவங்க விசாரணை நடத்தி என்ன பண்ண போகிறாங்க? இதில் ஒரு கவலையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஃபோட்டோ வந்து வைரலாக பரவிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன், ஒரு ஆம்பளை மனுஷன் ஒரு பிள்ளையை வந்து தூக்கிட்டு இருக்கிறாங்க.
அழுதுட்டு இல்லைன்னா கவலையில் அப்படின்னு வச்சுக்கலாம், தூக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளையோட தலைகீழ முண்டமாக அந்த பிள்ளைய வச்சு அழுதுட்டு இருக்கிறாங்க. அது அந்த பிள்ளையோட அப்பாவா இல்லைன்னா வேறு யாராவது ஒருத்தர் இது யாரோட பிள்ளை அப்படின்னு கேட்குறாங்களான்னு தெரியாது. அந்த ஒரு ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி ஐநா சபை வந்து இஸ்ரேலை வார்ன் பண்ணியிருக்குது. இஸ்ரேலை வார்ன் பண்ணியிருக்குது, நீங்கள் இந்த லெவல்லாம் போக வேணாம், இந்த லெவலுக்கெல்லாம் போக வேணாம், இதோட இதை நிறுத்திக்கோங்க அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஐநா சபையாக இருக்கட்டும், பல நாடுகள் என்ன சொன்னாலும் இஸ்ரேல் வந்து அவங்களுடைய தாக்குதலை அதாவது கண்டினியூவஸாக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஐநா சபைக்குரிய அதிகாரம் இவ்வளவு தானே. இப்போ நாமெல்லாம் சின்ன வயசுலேருந்தே ஐநா சபை ஐநா சபை அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ பார்க்குற நேரம் ஐநா சபை இவ்வளோ ஓன் பண்ணியும் அவங்க அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களுக்குடைய அதிகாரம் இவ்வளோ தானா அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு டவுட் நமக்கெல்லாம் வருதில்லை. என்னதான் இருந்தாலும் உலகத்தில் எல்லா நாடுகளிலும் இருந்து, முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள், ஆசிய நாடுகள், எல்லா நாடுகள்லேருந்தும் இந்த ஒரு விஷயத்துக்கு இஸ்ரேலுக்கு வந்து எதிர்ப்பு பேரணிகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதே நேரம் சோஷியல் மீடியாவில் கூட ALL EYES ON RAFAH அப்படின்ற ஹேஷ்டேக்காக இருக்கட்டும், போஸ்ட்டாக இருக்கட்டும், ப்ரே ஃபார் Rafah அப்படின்ற ஹேஷ்டேக்காக இருக்கட்டும், போஸ்ட்களாக இருக்கட்டும், ட்ரெண்டிங் லெவலில் போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் கூட தெரிஞ்சிக்கலாம் அங்கே என்ன நடக்குது, என்ன நடந்தது அப்படின்ற விஷயங்களை இந்த ஹேஷ்டேக் மூலமாகவும் போஸ்ட் மூலமாகவும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே நேரம் நம்ம எல்லாருமே குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இதில் இருக்கிறோம். ஏன்னா மனிதநேயம் அப்படின்னு சொல்கிறது வந்து இது இன மத பேதம் எதுவுமே இல்லை, மனிதநேயம் மட்டும்தான். ஸோ யாருக்கு நடந்தாலும் இது அநியாயம் தான். நாம் எல்லாருமே குரல் கொடுக்கணும், எல்லாருமே பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ நீங்கள் கூட தேடி பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இதோட இந்த பிரச்சனை முடியணும், அந்த மக்கள் சந்தோஷமாக சுதந்திரமாக அவங்களுடைய நாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் எல்லாரோட ஆசையும். ஸோ தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய், டேக் கேர். நான் Nazlan Nazeer.